கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க? பிரதமரை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி? அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா? வாழ்ந்துட்டு இருக்காங்க. கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார்? அவங்க யார்? அவங்க கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும். யாருகிட்ட எப்படி பேசணும்? பிரதமரை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து.
மேடம், கோயம்புத்தூர்ல திமுக டெபாசிட் கூட வாங்காதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை தேர்தலுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ பாஜக வந்து அங்க மன்னம் கவி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
இல்ல, அவர் அடிக்கடி என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாரு, கனிமொழிக்கு என்ன தகுதி இருக்குன்னு. இரண்டாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக நான் அவருக்கு பதில் சொல்றேன். அவருக்கு பதில் சொல்றேன். அதை கூட, அந்த தகுதியை கூட இல்லாத ஒருவர் பி பிஜேபியோட தலைவராக இங்கே நீடிப்பது அந்த கட்சிக்கு நிச்சயமாக நல்லதில்லை.
கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க? பிரதமரை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி? அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா? வாழ்ந்துட்டு இருக்காங்க. கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார்? அவங்க யார்? அவங்க கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும். யாருகிட்ட எப்படி பேசணும்? பிரதமரை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து.
மேடம், கோயம்புத்தூர்ல திமுக டெபாசிட் கூட வாங்காதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை தேர்தலுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ பாஜக வந்து அங்க மன்னம் கவி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
இல்ல, அவர் அடிக்கடி என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாரு, கனிமொழிக்கு என்ன தகுதி இருக்குன்னு. இரண்டாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக நான் அவருக்கு பதில் சொல்றேன். அவருக்கு பதில் சொல்றேன். அதை கூட, அந்த தகுதியை கூட இல்லாத ஒருவர் பி பிஜேபியோட தலைவராக இங்கே நீடிப்பது அந்த கட்சிக்கு நிச்சயமாக நல்லதில்லை.